Puthumaipithan அவர்கள் எழுதிய கண்ணன் குழல். இந்த கதை ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில இருந்து ஆரம்பிக்குது. சென்னைக்கு விடிஞ்சிருச்சு. காலையிலேயே அந்த பரபரப்பு, அந்த வேகம், அந்த அவசரம், ஆவேசம், போட்டி எல்லாமே சேர்ந்து எழுந்துருச்சு. நான் ஒன்னும் அதுக்கு விதி விலக்கெல்லாம் இல்லையே. நானும் அங்க இருக்க நூத்துல ஒருத்தன் தானே. இந்த நாகரிகத்தோட வேகம் என்னையும் விடாம இழுத்துட்டு போகுது. காலையிலேயே அந்த பழைய கால வண்டி டிராமோட சத்தம், மோட்டார் சத்தம், இதுக்கு மேல விளம்பரக்காரங்களோட கோலம் அப்படின்னு சுத்தி முத்தியும் எத்தனையோ பேர் ஓடிட்டு இருக்காங்க. என்ன அவசரம், எவ்வளோ ஆர்ப்பாட்டம். இந்த கதையில ரெண்டு கதாபாத்திரம் முக்கியமா இருக்கு. ஒன்னு பிச்சைக்காரன், இன்னொன்னு ஒரு புல்லாங்குழல் வாசிக்கிறவன். அங்க ஒரு பரத்தை, பரத்தைனா விபச்சாரி, அவ பிச்சைக்காரி. அங்க ஒரு நொண்டி பிச்சைக்காரன் நல்ல வியாபாரம் பண்ணிட்டே இருக்கான். அந்த நொண்டி காலுதான் மனுஷனை பேரம் பேச விடாம பொருளை வாங்க சொல்லுது. ஆனா அதை விட அலுவலகத்துல வேலை செய்யற இந்த குமாஸ்தா எந்த வகையில பெரியவன்? ஹம், தெரியலையே. அவனுக்கு கிடைக்கிற ஒரு முப்பது ரூபாய் தானம் தான் அவனோட சட்ட ஓட்டையை மறைச்சிக்க சொல்லுது. ஏன்னா அந்த கௌரவத்தை தான் இந்த நாகரீகம் எதிர்பார்க்குது. மறுபடியும் அந்த ட்ரம் சத்தம், மோட்டாரோட சத்தம் கேக்குது. மனசுல எந்த காரணமுமே இல்லாம ஒரு சோகம். என்ன தெரியல. இதையெல்லாம் பாக்குறப்போ நானும் ஒரு மனுஷ மிருகம் தானே. அப்படியே ஒரு மூளை பக்கமா திரும்பி பார்த்தேன். அந்த மூலையில ஒருத்த புல்லாங்குழல் ஊதிட்டு இருந்தான். அதுலேருந்து வர இசையில என்ன ஒரு சோகம் தெரியுமா? துக்கத்தோட உச்சத்துல வருது அந்த இசை. அவன் ஒரு பிச்சைக்காரன் தான். ரொம்ப அழுக்கு பிடிச்ச சட்டையை போட்டுட்டு இருக்கான். அந்த கிழிஞ்ச சட்டையும் அவன் உடம்பு முழுசா காட்டுது. பிச்சை எடுக்கிறதுக்காக ஒரு தகர டப்பாவை கூடவே வச்சிருக்கான். ஒரு வீட்டு வெளியே உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்கான். ஆனா அவன் வாசிக்கிறது பிச்சை எடுக்கிறதுக்காக இல்ல. அவனுக்கு எய்த்தாப்புல மூணு குழந்தைங்க இருக்கு. ஆனா அந்த குழந்தைங்க அவனோட குழந்தை இல்ல. இந்த புல்லாங்குழல் இசையை கேட்டு அப்படியே அந்த மூணு குழந்தைங்களும் மயங்கிட்டு இருக்கு. அப்ப படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு இருந்த பிச்சைக்காரனுக்கு பின்னாடி ஒரு சத்தம் கேக்குது. வீட்டோட கதவு திறந்து கால் மட்டும் வெளியே தெரியுது. அந்த பூட்ஸ் காலால அந்த பிச்சைக்காரனை உதைச்சு வெளியே தள்ளிட்டு திரும்பவும் டமார்னு கதவை சாத்திக்கிறாங்க. அவன் உதைச்ச வேகத்துல பிச்சைக்காரன் ரோட்ல போய் உருண்டு விழுறான். புல்லாங்குழல் எங்க உருண்டு விழுந்துச்சுன்னே தெரியல. மறுபடியும் அந்த டிராம் வண்டியோட சத்தம், நாகரிகத்தோட ஆரவாரம் கேக்குது. அப்ப பக்கத்துல இருந்து வந்த ஒரு மோட்டார்ல இருந்து பயங்கர சத்தம். அந்த பிச்சைக்காரனை காப்பாத்துறதுக்காக நான் அவன் உருண்ட இடத்துக்கு போனேன். அப்பதான் அந்த சத்தம் காதை கிழிக்கிற மாதிரி கேட்டுச்சு. அந்த மோட்டார் வண்டிக்காரர் சொல்றான், என்னப்பா உனக்கும் சாகணும்னு ஆசையா? அதை கேட்ட உடனே நானும் விலகி வந்துட்டேன். நான் சாகிறத பார்க்க எனக்கும் ஆசை இல்லை. எல்லாருக்கும் இல்லாத அக்கறை எனக்கு மட்டும் எதுக்கு? இது ஒரு கோழைத்தனம் இல்லையா? சீச்சி, அப்படிலாம் இல்லை. ஒரு பரபரப்பான நகரத்துல இது ரொம்ப இயல்பா நடக்குது.
ஆனா அதுல இருக்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கு, ஒரு வாழ்க்கை இருக்கு. ஆனா இந்த நகரம் அதை நின்னு பாக்குறதுக்கு யாருக்கும் நேரத்தை கொடுக்காது. இதையெல்லாம் தாண்டி இந்த கதைக்கு ஒரு தலைப்பு வச்சிருக்காரு, கண்ணன் குழல். கண்ணனோட குழல் ஒரு பக்தியா உலகத்திலேயே ரொம்ப முக்கியமான கதாபாத்திரமா பாக்குற ஒருத்தர் தான் கண்ணன். அவரோட புல்லாங்குழலை ரோட்ல பிச்சைக்காரன் ஊதுற புல்லாங்குழலுக்கு உவமைப்படுத்தி இருக்காரு நம்ம Puthumaipithan. இரண்டு பேர்கிட்ட இருக்கிற கருவியும் ஒண்ணுதான், ஆனா ரெண்டு பேரோட வாழ்க்கையும் வேற வேற. நன்றி.
நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது உயிர் எழுத்து.
நன்றி.